வணக்கம், சாரல் ப்ராப்பர்ட்டிஸ். இந்த வீடியோவில் தென்காசி மதுரை மெயின் ரோட்டுக்கு ரொம்பவே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி சென்ட்டு மற்றும் ஒரு இருபத்தெட்டு சென்ட்டு தென்னை மரங்கள் அடங்கிய இடம் பார்த்தீங்கன்னா சேலுக்கு வந்திருக்கு. கிணறு வசதியோடு சேலுக்கு வந்திருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, வயல் வாங்குறதுனாலும் விற்கிறதுனாலும் டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்ஸ் எங்களை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களோட இடத்த சீக்கிரமாகவே நல்லபடி ரேட்டுக்கு சேல் பண்ணி கொடுப்போம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருபத்தஞ்சி சென்ட்டு மற்றும் இருபத்தெட்டு சென்ட்டு மொத்தமாகவும் எடுத்துக்கலாம். இந்த கிணத்துக்கு அடுத்த இடம் தான் பார்த்தீங்கன்னா இப்போ சேலுக்கு இருக்குது. இடத்துல ஃபுல்லாகவே தென்னை மரங்கள் மட்டும்தான். மூணு பக்கமும் ரோடு வசதி இருக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னா தார் ரோடு வசதி இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நல்ல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு, இல்லை வீடு கட்டி இருக்கிறதுக்கு, இல்லை வேறு சின்னதாக தொழில் மாதிரி அமைச்சு இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த இடத்துல தாராளமாக இடத்த வாங்கி போடலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம். இதுதான் பார்த்தீங்கன்னா இடத்தோட முன்னாடி முகப்பில் உள்ள ரோடு, அது வந்து சைடு ரோடு. இது பார்த்தீங்கன்னா பின்னாடி வர ரோடு, அதாவது ரயில்வே ஃபீடர் ரோடு. ஸோ இதுக்கும் பார்த்தீங்கன்னா ரோடு ஆக்சஸ் உண்டு. பின்னாடி தோப்புகளுக்கு போகிற ரோடு தார் ரோடு. அது மொத்தமாக எடுத்திங்கன்னா மூணு பக்கமும் ரோடு வரும். இருபத்தி மூணு அடி ரோடு வசதியோடு இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இடத்துல பார்த்தீங்கன்னா மூணு பங்காக இருக்குது. ஒரு பங்கு பார்த்தீங்கன்னா பிரித்து கொடுத்துட்டாங்க. இருபத்தஞ்சி சென்ட் பார்த்தீங்கன்னா பத்திரம் போட்டாச்சு. மிச்சம் உள்ள இடம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டு சென்ட் கிட்ட வரும். அந்த ஐம்பத்தெட்டு சென்ட் பார்த்தீங்கன்னா அதில் ரெண்டாக கூட நீங்கள் பிரித்து எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா மொத்தமாக எடுத்திங்கன்னா மூணு பக்கம் ரோடும் வரும். கரெக்டாக இங்கேருந்து தென்காசி மதுரை மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா அரை கிலோமீட்டர் தான். நம்ம ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம வீடியோ போட்டிருந்தோம். இருபத்தஞ்சி சென்ட் மட்டும், இருபத்தெட்டு சென்ட்டு மற்றும் ஒரு இருபத்தி ஆறு சென்ட்டு எல்லாமே சேல்ஸ் ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட ஆடி மாதம் மட்டும் பார்த்தீங்கன்னா மூணு பத்திரம் போட்டிருக்கோம் இந்த ஏரியாவில். ஸோ இன்னும் ஐம்பத்தெட்டு சென்ட் மட்டுமே இருக்குது இந்த ஏரியாவில். ஸோ சீக்கிரமாக வாங்க. நிறைய பேர் என்கொயரி பண்ணியிருந்தீங்க. நான் இடம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அரை கிலோமீட்டர் வெளியே வந்தோம் அப்படின்னு நல்ல டெவலப்மெண்ட் ஆகிட்டுருக்கு இந்த சிவராம்பேட்டை ரோடு, நயினார் ரோட்டில். பெட்ரோல் பங்க், அது இல்லாமல் நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் உள்ளே வரப்போகுது. அது இல்லாமல் உங்களுக்கு கார் ஷோரூம், பைக் ஷோரூம் இங்கே உள்ளே வரப்போகுது. இந்த நயினாரம் பார்த்தீங்கன்னா தென்காசி ஐடிலேருந்து கரெக்டாக ஒரு மூன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். இடத்துக்கே வந்துடலாம். ஸோ நல்ல டெவலப்மெண்ட் உள்ள ஏரியா. மதுரை மெயின் ரோட்லேருந்து உள்ள இடத்துக்கு வர ரோடு இதுவுமே தார் ரோடு தான். கிளங்காடு போகிற ரோடு, அதாவது கிளங்காடு வழியாக ஆய்க்குடி போய் சேர்ந்துரும். பஸ்ஸு போகிற மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் தான் நம்ம இடம் அமைஞ்சிருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இடத்த வாங்கி போடலாம். இல்லை ஒரு பண்ணை வீடு, பண்ணை தோட்டம் மாதிரி அமைச்சு இருக்கிறதுக்கும் இந்த இடத்துல வாங்கி போடலாம். இந்த ஏரியாவிலே பார்த்தீங்கன்னா இடத்துல லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு எண்பதாயிரரூபா சொல்லிட்டு இருந்தாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒன்று முப்பது, ஒன்று நாற்பது ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா முன்னாடியே வந்துடும். கிணத்துக்கு ரொம்பவே பக்கத்துலேயே வந்துடும். அது இல்லாமல் பின்னாடி தார் ரோடு ஃபேஸும் இருக்குது உங்களுக்கு. அதெல்லாம் முன்னாடி இவங்க கொடுக்குற இருபத்தி மூணு அடி ரோடு வசதி இருக்குது. சைடில் பார்த்தீங்கன்னா கிணத்துக்கு போகிற பாதையும் இருக்குது. ஸோ மூணு பக்கமும் ரோடு வசதி கொண்ட இந்த இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் தாராளமாக நீங்கள் பண்ணலாம். இந்த இடம் யாருக்கு செட் ஆகும்னு நினைக்கிறவங்க மேலே நம்பருக்கு டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த நேரில் வந்து பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும். ப்ரைஸும் டீட்டெயில்ஸும் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you.